நெல்லை டவுனில் பொதுமக்களிடம் மனுக்களை பெற்ற முன்னாள் மேயர் சரவணன். பேரறிஞர் அண்ணா பிறந்தநாளை முன்னிட்டு பகுதி சபா கூட்டம் நெல்லை மாநகராட்சி பதினாறாவது வார்டுக்கு உட்பட்ட நெல்லை டவுன் அடைக்கல மாதா தெருவில் வைத்து நடைபெற்றது. மாநகராட்சி முன்னாள் மேயர் சரவணன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றார். இந்த நிகழ்ச்சியில் பகுதி சபா தலைவர் நாராயணன், வட்டச் செயலாளர் லெனின், தலைமை கழக பேச்சாளர் ரவி, பிரதிநிதி மணிகண்டன், மாநகராட்சி இளநிலை உதவியாளர் நாகசுப்பிரமணியன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஆ இப்பொழுது நம்மளுடைய பெரியவர் நாராயணன் அவர்கள் மேயர் அவர்களுக்கு சால்வை, கைத்தறி ஆடை அணிவித்து மகிழ்ச்சி.
இங்க வாங்க, அப்படி கொடுங்க.
ஒரு நிமிஷம். ஒரு நிமிஷம்.